Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு ஆயில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கற்றாழை ஆயில். கத்தாழையை வச்சு எப்படி ஆயில் செய்யலான்னு பார்க்கலாம். எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய செடி தான் இந்த சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சோத்து கத்தாழையை கட் பண்ணி எடுத்து ஒரு கிண்ணத்தில் அப்படி வச்சுருங்க. அதுலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு தண்ணி மாதிரி வடியும். அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சோத்து கத்தாழை நுனியையும் சைடில் இருக்க முள்ளையும் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கரலாம். ஆயில் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து தோலோடு தான் போட்டு செய்ய போகிறேன். ஏன்னா கத்தாழை தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ண வேண்டாம், அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஆனால் கத்தாழையை மட்டும் நல்லா அந்த மஞ்சள் கலர் திரவம் வந்து ஃபுல்லாக வந்து வெளியேற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கட் பண்ணி வச்சிட்டிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். இந்த முள்ளையும் இதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை பொடுசு பொடுசாக நறுக்கிறலாம். தோலோடையே போட்டுக்கரலாம். கத்தாழையை வந்து பொதுவாகவே வந்து ஏழு தடவை வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் ஒரு மாதிரி ம மணம் வரும். கத்தாழை நாத்தம்னு சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. அதனால் ஒரு செவன் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கரலாம். கற்றாழையில் வந்து நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. நமக்கு அந்த ஸ்கின்னோட போகிறப்ப வந்து அதோட பெனிஃபிட் வந்து ஃபுல்லாக அப்படியே நமக்கு கிடைக்கும். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கரலாம். இப்போ வந்து நம்ம இதை ஆயிலை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச கத்தாழைய பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கே நல்லா க்ரீனிஷாக இருக்கும். இப்போ எந்த அளவு கத்தாழை எடுத்தீங்களோ அதே அளவு தேங்காய் எண்ணெயை வந்து அதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஆலோவேரா சோப் செய்கிறதுக்காண்டி இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணுறோம். இந்த ஆயிலை வச்சு எப்படி நம்ம சோப் செய்கிறதுன்றதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். நம்ம இதை சூரிய படம் போட்டும் இந்த கத்தாழை ஆயில் ரெடி பண்ணலாம். பட் அதுக்கு கொஞ்சம் டைமிங்கும் ஆகும். பட் இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறப்ப வந்து நம்ம நேரம் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். ஒரே நாளில் வந்து நமக்கு ஆயில் ரெடி ஆயிரும். இந்த ஆயில் கொதிக்கிற வரைக்கும் மட்டும் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இது அப்படியே ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீனில் மாறிடும். பட் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா வந்து அடியில் வந்து பிடிச்சிரும். ஏன்னா இதில் வந்து இப்போ கத்தாழையில் வந்து அந்த பிசின் மாதிரி இருக்கிற அந்த உள்ளே இருக்க அந்த சதப்பற்று வந்து அடியில் போய் பிடிக்கும். அதனால் அப்பைக்கப்போ அடுப்பு பக்கத்துலேயே நின்று கிண்டி விட்டுக்கோங்க.
லோ ஃப்ளேமில் ரெடி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நமக்கு கத்தாழையோட சத்துக்கள் வந்து அழியாமல் நமக்கு அப்படியே ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொதிக்க ஆரம்பித்ததோடு சரி நம்ம அடுப்பை அப்படியே குறைச்சி வச்சிடணும். லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த லோ ஃப்ளேம்லேயே அப்போக்கப்போ கிண்டி விட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு கத்தாழை அந்த கத்தாழையில் உள்ள நீர் சத்துக்கள் போனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கரலாம். இந்த ஆயிலை வந்து நம்ம ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேருக்கு அப்ளை பண்ணுறப்ப என்ன ஆகும்னா தலையில் உள்ள ட்ரை ட்ரைனஸ் போயிட்டு நம்ம ஸ்கின் தலையில் இருக்க ஸ்கின் வந்து ஓரளவு நல்லா மாய்ஸ்சரைஸாக இருக்கும். தலையில் பொடுகு தொந்தரவு இருக்காது. அதே போல் முடி நுனியில் வர்ற ஹேர் ஸ்ப்ளிட்டனிங் குறையும். ஹேருமே நல்லா க்ரோத் ஆகும், நல்லா சாஃப்டாக இருக்கும். தலையில் சிக்கு இல்லாமல் சீவுறப்ப வள வள வளன்னு வந்துடும். அதே போல் நம்ம ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். முகத்தில் இருக்க பருக்கள் கரும்புள்ளிகள் எல்லாம் மறையும். நம்ம ஸ்கின்னும் நல்லா சாஃப்ட் அண்ட் சைனிங்காக ஆகும், நல்லா க்ளோவாக இருக்கும். இது வந்து ஒரு ஆலிவ் ஆயில் க்ரீன், ஆலிவ் பழம் இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவு க்ரீனில் தான் கிடைக்கும். டார்க் க்ரீனில் கிடைக்காது. நல்லா அதை தண்ணியில் அதை ஃபுல்லாக அந்த இதெல்லாம் போயிட்டு மொறு மொறுன்னு ஆயிடணும். கத்தாழையோட ஈரப்பதம் போய் ஃபுல்லாக மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்து செஞ்சுக்கிறணும். இதை வச்சு எப்படி சோப்பு செய்கிறது அப்படின்றத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.